வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி Madurai யில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இன்றைக்கு தமிழகத்துல ஒரு மிகவும் முக்கியமான நாள். உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் மக்கள், முருக பக்தர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற முருக பக்தர்களுடைய மாநாடானது இன்றைக்கு சாயந்தரம், இன்றைக்கு மாலையில நடைபெற இருக்கிறது. இன்றைக்கு 6 மணிக்கு மாநாட்டில் இருக்கிற பல லட்சம் பேர் இணைந்து கந்தசஷ்டி கவசத்தை படிக்க இருக்கிறார்கள். இந்த கந்தசஷ்டி கவசத்தை இங்கு வராம முடியாமல் இருப்பவர்கள் அதே நேரத்தில் 6 மணிக்கு அவர்கள் வீடுகளிலிருந்தே கந்தசஷ்டி கவசத்தை படிக்கிறார்கள்.
பண்ணுங்களா ஐயா? ஓ ஓ லைவா? ஓகே ஓகே.
என்னுடைய சின்ன விண்ணப்பமும் கூட முதலமைச்சர் அவர்களுடைய மனைவி அக்கா DurgaStalin அவர்களையும் கூட அவர்களுடைய வீட்டில் உட்கார்ந்து கந்தசஷ்டி கவசத்தை அவர்கள் படிக்க வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளோடு இந்த 6 மணிக்கு அனைத்து முருக பக்தர்களும் இணைந்து கந்தசஷ்டி கவசத்தை இந்த மாநாடு திடல்ல நாம் பாட இருக்கிறோம்.
பாட்டி LMuruganBJP வந்து லைவ்ல போயிட்டு லைவ்ல தான் போயிட்டு. இது இல்லை, மீனாட்சி அம்மன் கோயில்ல.
தமிழகம் முழுவதும் இன்றி உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்கள் அதே நேரத்துல அவர்கள் இங்க வர முடியாதவர்கள் அவர் வீட்டில இருந்து பண்றாங்க.
ஆ
அதே நேரத்துல என்னுடைய சின்ன விண்ணப்பமும் சொல்லியிருக்கிறேன். தமிழக முதலமைச்சருடைய மனைவி அக்கா DurgaStalin அவர்களும் கூட வீட்டுல 6 மணிக்கு கந்தசஷ்டி கவசத்தை படிக்க வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தையும் உங்கள் மூலியமாக நான் சொல்லியிருக்கிறேன். சகோதரர்களே, இந்த மாநாடு தமிழக அரசியல்ல அல்லது தமிழக ஆன்மீகத்துல ஒரு மிக முக்கியமான மாநாடு. இந்த மாநாடு தமிழகம், தமிழ்நாடு இது ஆன்மீக பூமி என்பதை நிரூபிக்கின்ற இந்த மாநாடாக இருக்கு.
தள்ளாம இல்லைங்க.
ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நாம் வெற்றிவேல் யாத்திரை ஒரு மிகப்பெரிய வெற்றியோடு 2021 வெற்றிவேல் யாத்திரை நடத்தினோம். இப்பொழுது நாம் இங்க நம்மளுடைய முருக பக்தர்கள் அனைவரும் இணைந்து இந்த முருக பக்தர்களுடைய மாநாட்டை சிறப்பாக நடத்திருக்கோம். ஆனா இந்த மாநாடு அனைத்து மக்களுக்கான மாநாடு, அனைத்து முருக பக்தர்களுக்கான மாநாடு. நாம் அனைத்து தலைவர்களையும் கூட அழைப்பு விடுத்திருக்கிறோம், வாருங்கள் என்று. நிறைய பேர் கலந்து கொள்ள இருக்கிறாங்க.
அரசியல் மாநாடு இல்லைன்னு சொல்லிட்டு ஆன்மீக மாநாடுன்னு சொல்லும்போது எல்லா கட்சியும் தலைவர்களுக்கும் அழைப்பு நீங்க பங்கேற்க
அண்ணா, நான் வந்து இது வந்து முருக பக்தர்களுடைய மாநாடு. அனைவரையும் நாம் கூப்பிட்டிருக்கிறோம். யாராரு விரும்புகிறார்களோ அனைத்து இதுல கட்சி கிடையாது, இந்த கட்சி தான் அந்த கட்சி தான் கட்சி கிடையாது. கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நடக்கின்ற மாநாடு. இதுல கூட்டணி கட்சி அல்லது கூட்டணி இல்லாத கட்சி என்பது இல்லை. அதனாலதான் நான் எடுத்தோன்னு சொன்னேன், அக்கா DurgaStalin அவர்களும் கூட கந்தசஷ்டி கவசத்தை 6 மணிக்கு படிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இது அனைத்து தரப்பட்ட மக்களும், அனைத்து தரப்பு மக்களும் இணைந்து முருக பக்தர்கள் நடத்துகின்ற மாநாடு.
இப்போ வந்துட்டு மேல முருகன் வந்து தமிழ் கடவுள். ஆனா வந்துட்டு அவர் வந்து இங்கிலீஷ்ல தான் வந்து அர்ச்சனை பண்றாங்க. தமிழ்ல வந்து அர்ச்சனை
தமிழ்ல அர்ச்சனை பண்ணணுன்றதான நம்ம ஏற்கனவே 3 நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அனைத்து கோயில்களிலுமே கூட நடத்த இருக்குது. நாமும் கூட முயற்சி எடுத்து தமிழ்ல அர்ச்சனை நடந்து கொண்டுதான்.
இது முருகனுடைய மாநாடு தானா இல்ல வந்து இந்து மக்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைத்து வாக்காளர்களை கவரக்கூடிய மாநாடு?
ஆனா இது முருக பக்தர்களுடைய மாநாடு, முருக பக்தர்களால் நடத்துகின்ற மாநாடு. அனைத்து முருக பக்தர்களும் இணைந்து நடத்துகின்ற இந்த மாநாடு. இந்த மாநாட்டுல நான் சொன்ன எந்த அரசியல் இதுவும் கிடையாது. அனைத்து முருக பக்தர்களும் இணைந்து நடத்துகின்ற மாநாடு.
சார், இப்போ இந்த மாநாட்டுக்கு வந்து தமிழக அரசு
தமிழக அரசு ஒத்துழைப்பே கொடுக்கலையே, எந்த இடத்துல கூட அவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கல. தொல்லைகள் ஒத்துழைப்பு கொடுக்கலனாலும் கூட பரவாயில்ல, தொல்லை கொடுக்காமல் இருந்திருந்தால் பரவாயில்லை. ஆனால் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு நேரத்திலையும் கூட பல தொல்லைகள், நீங்க எங்கேயுமே கேள்விப்படாது. இ பாஸ் வாங்கணும் அப்படின்ட்டு போய் வாகனங்கள் வர்ற வாகனங்களுக்கு எந்த ஒரு இயக்கத்திற்கு கூட அல்லது எந்த ஒரு அரசியல் கட்சி கூட இ பாஸ் வாங்க வேண்டும் என்ற நிபந்தனை கொடுக்கல. தமிழ்நாட்டுல முதல் முறை வாகனங்களுக்கு இ பாஸ் வாங்க வேண்டும் என்று சொன்னது திமுக அரசாங்கம் இந்த மாநாட்டுக்காக. அதையும் நாங்கள் நீதிமன்றத்தில் போய் தான் அதை வந்து விலக்கு வந்திருக்கிறோம். அனைத்து முருக பக்தர்களும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு.
சார், இப்போ இந்த
சங்கிகள் மாநாடு, மதவாதிகள் மாநாடு மாதிரி திருமாவளவன், அமீர் போன்றவங்களாம் தொடர்ந்து விமர்சித்துட்டு வர்றாங்க.
முருக பக்தர்கள் வந்து ஒருங்கிணைப்பதை திருமாவளவன் அவர்களாலும் மற்றவர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தமிழகத்துல இவர்கள் வந்து குறிப்பாக திருமாவளவன் ஒரு மதத்தின் பெயரால் அரசியல் செய்ய முற்பட்டார்கள். அதெல்லாம் இன்றைக்கு வந்து வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. இந்து மக்கள், குறிப்பாக முருக பக்தர்கள் எல்லாம் ஒருங்கிணைவது அவர்களால் பொறுத்துக் கொள்ள முடியல. அப்போ முருக பக்தர்கள் ஒருங்கிணைப்பதை வந்து எதுக்கு நீ வந்து தடுக்கிற? ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்றதுக்கு ஊர்வலம் போனா நியாயம். ஆனா ஒரு மாநாடு நடத்தக்கூடாது அப்படின்ற அந்த இதே நீங்க வந்து திருமாவளவனை கேட்கிற அல்லது மற்றவங்களையும் கேட்கிற, வேற ஒரு மதத்தினுடைய நிகழ்ச்சியை நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்குதா? ஏதோ தைரியம் இருக்கிறதா? அந்த தைரியம் இருந்தா நீ அரசியல்வாதி. ஆனா இந்து மக்களை மட்டும் குறிவைத்து சொல்லுபவர் அரசியல்வாதியாக இருக்க முடியாது. அனைத்து தரப்பு மக்களையும் ஒரு மாதிரி தான், ஒரே மாதிரி நினைக்க வேண்டும். ஆனா இதே தைரியத்தை இங்க நேற்று வந்து மாநாடு இது ஊர்வலம் நடத்துனீங்க, மனித சங்கிலி நடத்துனீங்க. இதே இதை மனித சங்கிலி நடத்துனீங்க. இதே மனித சங்கிலியை நீங்கள் வேற ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அல்லது வேற ஒரு சமுதாயத்தினுடைய நிகழ்ச்சியோ அல்லது வேற ஒரு மதத்தினருடைய நிகழ்ச்சியோ நடக்கும்போது அதை எதிர்த்து குரல் கொடுப்பது தைரியம் இருக்கிறதா? தைரியம் இல்லை, கோழை. ஆனா இங்க வந்து அவருடைய வீரத்தை காட்டுறது இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட ஈடுபடாது. இன்றைக்கு முருக பக்தர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். இது வந்து ஆன்மீக பூமி என்பதை எடுத்துக்காட்டு.
தலைவா கேமரா போட்டு நம்ம புஷ் பண்ணி சார் முருகன்.